ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவரை பற்றின மிக முக்கியமான புதிய மற்றும் பழைய சமச்சீர் கல்வி புத்தகத்திலேருந்து கேள்விகள் எடுத்திருக்கேன். கேள்விகள் பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, முத்துராமலிங்க தேவர் அவரை வந்து தேசம் காத்த செம்மல் என அழைத்தவர். தேசம் காத்த செம்மல் என அழைத்தவர் திருவிக்கா அவர்கள். அடுத்த கேள்வி, முத்துராமலிங்க தேவரை தென்னாட்டு சிங்கம் என்று அழைத்தவர். தென்னாட்டு சிங்கம் என்று அவரை அழைத்தவர் அறிஞர் அண்ணா அவர்கள். முத்துராமலிங்க தேவரின் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதட்டிலிருந்து அல்ல என்று கூறியவர். முத்துராமலிங்க தேவரின் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதட்டில் இருந்து அல்ல என்று கூறியவர் ராஜாஜி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என்று அழைத்தவர். சுத்த தியாகி என்று அழைத்தவர் பெரியார். முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு எப்போது அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது? எப்போது அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. முத்துராமலிங்க தேவரின் வேண்டுகோளுக்கு இணங்க நேதாஜி எந்த ஆண்டு மதுரைக்கு வந்தார்? ஸோ இது முக்கியமானது. எந்த ஆண்டு மதுரைக்கு வந்தார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. முத்துராமலிங்க தேவர் அவர்களின் யாரை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார்? முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் வந்து யாரை தனது அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டார்? அரசியல் குருவாக யாரை ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா நேதாஜி அவர்களை. சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம் என்று கூறியவர். சுதந்திர பயிரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம், கண்ணீரால் காத்தோம் என்று கூறியவர். ஸோ ஆப்ஷனில் இருக்க சியில் இருக்க பாரதியார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நடத்திய வார இதழின் பெயர். அவர் நடத்திய வார இதழின் பெயர் இதழின் பெயர் நேதாஜி. குற்ற பரம்பரை சட்டம் எப்போது நீக்கப்பட்டது? குற்ற பரம்பரை சட்டம் எப்போது நீக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மேலும் அவர் கூறின மேற்கோள்கள் தான் இதில் கொடுத்துருக்கேன். இது பார்த்து பார்த்தீங்கன்னா புதிய மற்றும் பழைய சமச்சீர் கல்வி புத்தகத்திலேருந்து தான் எல்லாமே எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஜாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை ஆன்மாவிற்கும் இல்லை என கூறியவர். வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும். பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவரும் உண்டு, வயல் வரப்பிலிருந்து வழுக்கி இறந்தவனும் உண்டு. தெய்வீகம் தேசியம் இவ்விரண்டையும் இரண்டு கண்களாக பார்த்தவர் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். மனதின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிட்டவர். மனிதனின் மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என குறிப்பிட்டவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவரை பற்றின கூடுதல் தகவல்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.